பாருங்க, முருங்கைக்கீரை சட்னி பண்ணுறேன். எல்லாரும் வாங்க பார்க்கலாம். 2 கைப்பிடி முருங்கைக்கீரை, 1 ஸ்பூனு உளுந்து, அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூனு 7 மிளகாயி, 2 பல்லு பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேங்காய், புளி எல்லாம் போட்டு வணக்கி முருங்கைக்கீரை சட்னி பண்ணுறேன். பனிக்காலத்துக்கு உடம்புக்கு நல்லா சத்து, இரும்பு சத்து, சளிக்கு நல்லது. எல்லாரும் பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நான் செஞ்சு காட்டுறேன். உளுந்து போடுறேன் ஃபஸ்ட்டு. அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு ஒன்றுன்னா வறுத்து எடுத்து வச்சுட்டு கடைசியாக கீரையை போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி வணக்கி அப்புறம் ஆற வச்சு சட்னி பண்ணுறேன். பாருங்க, எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கடலப்பருப்பு போடுறேன் பாருங்க. வரமிளகாயி அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுக்கணும். தேங்காய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் வணக்கி போட்டால் கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்குது. பாருங்க, புளி கொஞ்சம் போட்டுருக்கிறேன். பாருங்க, நம்ம தேவையான அளவு புளி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் வணக்கிறேன் பாருங்க. அதையும் கொஞ்சம் வணக்கிட்டா நல்லா போடணும். அப்போதான் நல்லா வாசனை வரும். கடைசியாக முருங்கீரை போடுறேன் பாருங்க. அது கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா வணக்கணும். நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.